வணக்கம் நண்பர்களே, வழமை போன்று ஒரு குட்டி கதையோடு உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். ஒரு பெரிய வியாபாரி ஒரு முறை கப்பலில் வெளிநாட்டிற்கு பயணம் செய்தார். அப்போது அவரிடம் அதிக அளவிலே பணமும் விலை மதிப்பில்லாத பல பொருட்களும் இருந்தன. கப்பலில் அவருக்கு ஒரு அறை ஒதுக்கப்பட்டிருந்தது. அத்தோடு அவருடன் இன்னொருவருக்கும் அதே அறை கொடுக்கப்பட்டிருந்தது. அவர் பார்ப்பதற்கு படு பயங்கரமாக தெரிந்தார். ஆள் மிகவும் பலசாலியாகவும் நல்ல உயரமாகவும் கருகரு என்றும் இருந்தார். வியாபாரிக்கு அவர் மீது கொஞ்சம் கூட நம்பிக்கை ஏற்படவில்லை. அவரை நம்பி அறையிலே விலை உயர்ந்த பொருட்களை அவருக்கு வைக்க மனம் இடம் கொடுக்கவில்லை. எனவே கப்பலில் இருந்த பெட்டக அறைக்கு சென்று பொறுப்பாளரிடம், இந்த விலை உயர்ந்த என் பொருட்களை இங்கு பாதுகாப்பாக வைத்திருங்கள், என்னுடன் இருப்பவர் நம்பிக்கைக்குரியவராக எனக்கு தெரியவில்லை என்று சொன்னார். பெட்டக காப்பாளர் அவரிடம் சொன்னார், பரவாயில்லை, கொடுங்கள், நான் பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன். ஆனால் ஒன்று, உங்கள் அறையில் உங்களுடன் வந்திருப்பவரும் சற்று நேரத்திற்கு முன்னரே இங்கு வந்து நீங்கள் சொன்ன அதே காரணத்தை சொல்லி அவருடைய பொருட்களையும் என்னிடம் பத்திரமாக வைக்க சொல்லி சொல்லி சென்றார் என்று கூறியிருந்தார். இதுதான் உலக இயல்பு. நாம் எப்போதும் அடுத்தவர்களை பற்றி எடை போட்ட வண்ணம் இருக்கிறோம். நம்மையும் பிறர் எடை போடுவார்கள் என்பதை நாம் நினைத்து பார்ப்பதில்லை. நம்மை போலத்தான் மற்றவர்களது எண்ண ஓட்டமும் இருக்கும் என்பதை நாங்கள் எப்போதும் நினைவில் கொண்டிருக்க வேண்டும். எல்லாம் சரியாக நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தால் நமக்கு நண்பர்களே இருக்க மாட்டார்கள். ஒவ்வொருவரிடமும் ஏதோ ஒரு குறை நிறை இருக்கத்தான் செய்யும் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டால் நமக்கு சகிப்புத்தன்மை ஏற்பட்டுவிடும். மீண்டும் மற்றொரு குட்டி கதை வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் நண்பர்களே.